Lakshmi அம்மா தன்னுடைய பையன் ரவி, மருமக மீனா கூட ஒரு கடற்கரை பக்கத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரவி மீன் பிடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு வந்தான். தினமும் வேலைக்கு போனா மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஒரு நாள் மீனா ரவி வர்றதுக்கு லேட்டானனால வாசலவே பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். என்ன மீனா, ரவி வந்தானா இல்லையா? இன்னும் வரலத்த, நானும் அவரைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ரவி வீட்டுக்குள்ள வந்தான். அவனுடைய முகம் ரொம்ப வாடி கிடந்தது. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, என்ன ரவி, என்ன ஆச்சு, ஏன் முகமெல்லாம் வாடி இருக்கு?
அம்மா, இன்னைக்கு மீன் அதிகமா கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடைச்சது. அதையும் முதலாளி கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவரு 100 ரூபாய் தான் கொடுத்தாரு. இன்னைக்கு வருமானம் இதுதாமா
அப்படின்னு ரொம்ப சோகமா சொன்னான். அப்ப மீனா, அட விடுங்க, இது புயல் அதிகமா இருக்க காலங்கிறனாலதான் மீன் அதிகமா கிடைக்கல. நீங்க வேணாலும் பாருங்க, இந்த புயல் போனதுக்கு அப்புறம் நீங்க நிறைய மீன் பிடிச்சிட்டு வருவீங்க அப்படின்னு உற்சாகப்படுத்தி பேசி ரவியும் அதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டான். அடுத்த நாள் காலையில ரவி வழக்கம் போல நம்பிக்கையோட மீன் பிடிக்கிறதுக்காக போனான். நைட்டு வீட்டுக்கு வரும் பொழுது ரொம்ப சந்தோஷமா கை நிறைய மீனை எடுத்துட்டு வந்தான். அப்ப ரவி,
அம்மா, மீனா, இங்க பாத்தீங்களா எவ்வளவு மீன் கிடைச்சிருக்கு. இந்த மீன்களே போதும், நம்ம ஒரு மாசத்துக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். ரொம்ப சந்தோஷம் ரவி, எனக்கு அப்பவே தெரியும் நீ திறமசாலிதான்னு. பாத்தியா மீனா, என் பையன் எவ்வளவு மீன் புடிச்சிட்டு வந்திருக்கான்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா மீனா கிட்டையும் சொன்னாங்க. அப்ப ரவி,
அம்மா கொஞ்சம் பொறுங்க, நான் இதை முதலாளி கிட்ட கொண்டு போய் கொடுத்தாதான் எனக்கு காசு கிடைக்கும். நான் போய் கொடுத்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வரமா
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லா மீனையும் எடுத்துட்டு போனான்.
முதலாளி, இங்க பாருங்க, இன்னைக்கு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்
அப்படின்னு ரொம்ப ஆர்வமா அவங்க முதலாளி கிட்ட சொல்லும்போது, பரவாயில்லையே ரவி, இந்த புயல் காலத்துலயும் நிறைய மீனை புடிச்சிருக்க, மீனெல்லாம் ரொம்ப நல்லாதான் இருக்கு, இந்தா உன்னோட 300 ரூபாய் கூலி.
என்ன முதலாளி 300 ரூபாய் தரீங்க? இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம ஒரு வாரத்துக்கே பயன்படுத்தலாம். இங்க பாரு ரவி, நீ மீனை பிடிச்சி கொடுத்துட்டு போயிருவ. அதுக்கப்புறம் நான் தான் அதை ஐஸ் பெட்டியில வச்சு பதப்படுத்தி வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் அனுப்பணும். அதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும் தெரியுமா? அப்படி பார்த்தா உனக்கு இந்த 300 ரூபாவே அதிகம்தான்
அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இதையெல்லாம் கேட்ட மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும், இது என்ன அநியாயமா இருக்கு, கடலுக்கு போய் உயிரை பணயமா வச்சு மீன் புடிச்சிட்டு வருவையா, ஆனா அவ நம்ம உழைப்ப முழுசா உறிஞ்சிக்கிட்டு போனா போகுதுன்னு காசை கொடுக்கறானா என்ன அப்படின்னு ஒரு பக்கம் லக்ஷ்மி அம்மா கத்துக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க நம்ம எல்லா மீனையும் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறனாலதான் நமக்கு வருமானம் கம்மியா இருக்கு, இனிமேல் நம்ம பிடிக்கிற மீனை நம்மளே வித்தாதான் என்ன நீ சரியா சொன்ன மீனா, எதுக்கு நம்ம அவனுக்கு உழைச்சு கொடுக்கணும், இனிமேல் நம்மளே சொந்தமா பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லும்போது அதை கேட்ட ரவி,
ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க? சொந்தமா பண்ணலான்னா அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படும். நம்மளே அன்றாடம் காட்சி, அதுக்கெல்லாம் எங்க போறதா?
அப்ப லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள போய் அவங்க சேமிச்சு வச்ச பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. மீனா அவகிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்தா. அப்ப லக்ஷ்மி அம்மா ஒரு ஐடியாவும் சொன்னாங்க. ஏமா மீனா, நீ தான் நல்லா சமைப்பியேமா, நம்ம மீன் கடையோட அதை ஏன் சமைச்சும் விற்க கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லும்போது அந்த வியாபாரமும் இன்னும் நல்லா போகுமா அப்படின்னு சொல்லும்போது அது ரவிக்கும் மீனாக்கும் சரின்னு பட்டதுனால அவங்க கையில இருக்கிற காசையும் கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு சின்ன கடையா ஆரம்பிச்சாங்க. தினமும் ரவி மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுப்பான். மீனா அதை வறுத்து குழம்பு வச்சு ரொம்ப ருசியா செஞ்சு ஹோட்டல் வேலையும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க கடையும் நல்லா போக ஆரம்பிச்சது. இவங்க வளர்ச்சிய பிடிக்காத முன்னாள் முதலாளி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தான்.
பரவாயில்லையே ரவி, சொந்தமா கடையெல்லாம் வச்சு நல்லாவே வியாபாரம் பண்றியே. உன்னை நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்குப்பா. அதனாலேயே உன்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடலாம் தான் உன்னை தேடி வந்தேன். என்ன முதலாளி சொல்றீங்க, ஒப்பந்தமா? ஆமாப்பா, என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட வேலை பார்த்த பையன். நீ மேல மேல வளரணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா என்ன? உன் கடைக்கு நான் முதல் போடுறேன், இன்னி கொஞ்சம் பெருசும் ஆக்கு. அதுல வர லாபத்தை எனக்கு 10% மட்டும் கொடுத்தா போதும்
அப்படின்னு ஆசை வார்த்தைய பேசினா. அதை கேட்ட ரவிக்கு அது சரின்னு பட்டுச்சு.
சரிங்க முதலாளி, நீங்க எப்பவுமே எனக்கு நல்லதுதான் பண்ணுவீங்க. நாளைக்கே நம்ம அந்த ஒப்பந்தம் போட்டுக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா அந்த முதலாளி. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும் வீட்டுக்கு வந்தாங்க. நடந்ததை எல்லாத்தையும் சொன்னா ரவி. இல்லைங்க, எனக்கு எதுவும் சரியா படல, அதெல்லாம் வேண்டாம், நம்ம காசு நம்ம தொழில் நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னான். அப்போ ரவியும் லக்ஷ்மி அம்மாவும், இங்க வாரு மீனா, அதிர்ஷ்டம் ஒரு தடவை தான் கதவை தட்டும், இப்ப நம்ம வீட்டு கதவையும் தட்டி இருக்கு, இத வேண்டான்னு சொல்ல வேண்டாம், நமக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு பேசிட்டு மீனாவை வலுக்கட்டாயமா ஒத்துக்கவும் வச்சாங்க. அடுத்த நாள் காலையில ரவி முதலாளிய சந்திக்கிறதுக்காக போனான். அப்ப முதலாளி ஒரு பத்திரத்தை கொடுத்து,
இங்க பாரு ரவி, இந்த பத்திரம் தான் நம்ம ஒப்பந்தம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டிருக்கோம்
அப்படின்னு சொல்லி பத்திரத்தை கொடுத்தான். ரவியும் அதை படிச்சு பார்க்காம கையெழுத்தும் போட்டான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதலாளி. அப்போ இன்னையிலிருந்து நானும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு முதலாளியாக்க போறேன்
சந்தோஷமா சொன்னா ரவி. அப்போ நக்கலா சிரிச்ச முதலாளி,
என்னது, எனக்கு சரிசமமா நீ முதலாளியா
அப்படின்னு கேக்கும்போது,
என்ன முதலாளி ஒரு மாதிரி பேசுறீங்க? இந்த பத்திரத்துல என்ன எழுதியிருக்குன்னு தெரியுமா? நீ என்கிட்ட கடன் வாங்கியிருக்க, அதுக்கு பதிலா உன் கடையை எனக்கு எழுதி கொடுக்கறேன்னு எழுதியிருக்கு
அப்படின்னு சொல்லி சிரிச்சான். அதை கேட்ட ரவிக்கு,
என்ன முதலாளி சொல்றீங்க? நான் எப்போ உங்ககிட்ட கடன் வாங்கினேன்? ஏன் இப்படி எல்லாம் என்னை ஏமாத்துறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்ப மீனா அங்க ஊர் தலைவரை கூட்டிட்டு வந்தா.
எப்பா ரவி, உனக்கு எதுவும் புரியாது, ஆனா எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு
அப்படின்னு சொல்லும்போது முதலாளி திரு திருன்னு முழிச்சான்.
எப்பா ராமையா, நீ ஊர்லயே பெரிய மனுஷன்னு நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி வேலைய பண்ணிட்டு தான் இருக்கிறியா
அப்படின்னு சொல்லும்போது,
இல்லைங்கய்யா, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் சும்மா தான் ரவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏமாத்துறதெல்லாம் போதும், நீ உன்னோட ஆள்கிட்ட எங்களை எப்படி எல்லாம் ஏமாத்த போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தத நானும் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் ஊர் தலைவரை கூட்டிட்டு இங்க வந்தேன். ஊர் தலைவரும் நீ பண்றதெல்லாம் கண்ணாலேயே பார்த்துட்டாரு. இதுக்கப்புறமும் எங்களை ஏமாத்த போறியா என்ன அப்படின்னு மீனா கேட்கும்போது அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
இங்க பாரு ராமையா, நீ ஒரு குடும்பத்தவே ஏமாத்தி அவங்க கடையை எழுதி வாங்க பார்த்திருக்க. இதுக்கு உனக்கு சரியான தண்டனை இருக்கு. இனிமேல் நீ இந்த ஊர்ல வியாபாரமே பண்ணக்கூடாது
அப்படின்னு சொல்லி அவனுக்கு சரியான தண்டனையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரவிக்கும் மீனாக்கும் திரும்ப அவங்க கடையும் கிடைச்சது. அப்ப லக்ஷ்மி அம்மா, எம்மாடி மீனா, நீ அப்பவே சொன்ன இதெல்லாம் எதுவும் வேண்டான்னு. ஆனா நாங்க தான் கேட்காம சீக்கிரமா பணக்காரர் ஆகணும்னு ஆசையில கொஞ்சம் புத்தி கெட்டு போய் நடந்துட்டோம். எங்களை மன்னிச்சிடு மீனா அப்படின்னு லக்ஷ்மி அம்மாவும் தன்னுடைய தப்ப உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் குடும்பமே ஒத்துமையா உழைச்சு கொஞ்ச நாள்லயே அவங்க ஹோட்டலை பெருசும் பண்ணாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வாழ்க்கையில திறமையும் உழைப்பும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பொறுமையும் முக்கியம். அது ஒரு குளிர்காலம். அப்பதான் ரவிக்கும் மீனாக்கும் கல்யாணமாச்சு. குளிர்காலங்கிறனால மீனா கொஞ்சம் அசந்து போய் 9 மணி வரைக்கும் தூங்கிட்டா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே வந்ததும் மாமியார் லக்ஷ்மி, யா மீனா, நீ எல்லாம் என்ன குடும்ப பொண்ணா என்ன? மணி என்ன ஆகுது? இந்த டைமுக்கு எந்திரிச்சு வெளியே வர? இப்படி இருந்தா குடும்பம் நல்லா உருப்படும் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, குளிர்காலங்கிறனால கொஞ்சம் அசந்து போய் தூங்கிட்டேன், இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சா. எல்லா வேலைகளையும் மீனா தான் இழுத்து போட்டு செஞ்சா. லக்ஷ்மி அம்மா ஒரு உதவி கூட பண்ணல. கால் மேல கால் போட்டு குறை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. மறுநாள் காலையில 4:30 மணிக்கே லக்ஷ்மி அம்மா மீனா ரூம் கிட்ட போய், யா மீனா, குடும்ப பொம்பளைனா காலையில நேரமா எந்திரிச்சு வாசலை தொளிச்சு கோலம் போடணும், போ போட்டுட்டு பாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் அரை தூக்கத்துல எந்திரிச்சு வாசலை தொளிச்சு கோலமும் போட்டுட்டு பாலும் காய்கறி எல்லாம் வாங்குறதுக்காக 4:30 மணிக்கு போனா. குளிர் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நடுங்கிட்டே தள்ளுவண்டி கடைக்கு காய்கறி வாங்க போனா. அப்போ தள்ளுவண்டி கடைக்காரர்,
எம்மா, நானே இப்பதான் கடை திறந்திருக்கேன். இது குளிர்காலம் தானே, கொஞ்சம் லேட்டாவே வரலாம்லம்மா
அப்படின்னு கடைக்காரர் சொல்லும்போது அப்போ மீனா மனசுக்குள்ளேயே, உங்களுக்கு புரியுது, ஆனா அது எங்க அத்தைக்கு புரியலையே. இல்லனா எங்க வீட்ல கொஞ்சம் சீக்கிரமாவே எல்லா வேலையும் முடிச்சிடுவோம், அதனால தான் நேரமா காய்கறி வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் போனா. அப்போ லக்ஷ்மி அம்மா, யா மீனா, தண்ணி வருதே, போய் தண்ணிய புடிச்சு தொட்டிய நிரப்புப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனா அந்த குளிர்ல தண்ணி பிடிக்கிறக்கும் போனா. விடிய காலையில தண்ணியும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. வேற வழியே இல்லாம மீனாவும் தண்ணி எல்லாம் புடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. அப்ப லக்ஷ்மி அம்மா, யா மீனா, மூணு வேளையும் சாப்பாடு சூடாதான் இருக்கோன்னு, போ போய் செய்யி அப்படின்னு சொல்லும்போது மீனா எதுவுமே பேசாம சமையல் வேலைய போய் பார்க்க போனா. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. அப்போ லக்ஷ்மி அம்மா அங்க வந்தாங்க. எல்லாத்தையும் திறந்து பார்த்த லக்ஷ்மி அம்மா, யா மீனா, இங்க வா. என்னத்த? என்ன அத்தையா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? மூணு வேளையும் சூடாதான் வேணும்னு சொன்னனா இல்லையா? இந்த ஆறி போன சாப்பாட்டை எப்படி சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை, இது குளிர்காலங்கிறனால சீக்கிரம் ஆறி போயிடுச்சுத்த. இங்க வாரு, சாப்பாடு செஞ்சேன்னா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கோன்னு, அதை விட்டு போட்டு இப்படி வச்சா ஆறிதான் போகும். உனக்கு புத்தி வரணும்னா இன்னைக்கு நைட்டு முழுக்கும் போய் பனியிலேயே படு. அன்னைக்கு நைட்டு முழுக்கும் அந்த பனியிலேயே படுக்க வச்சாங்க. இப்படியே 2 நாள் நைட்டும் மீனாவை வெளியில தான் படுக்க சொன்னாங்க. இதனால மீனாவுக்கு குளிர் ஜுரமும் ஆரம்பிச்சது. காய்ச்சல் ரொம்ப இருந்தனால முடியாம ரூம்ல படுத்துட்டு இருந்தா. அப்போ அங்க வந்த லக்ஷ்மி அம்மா, யா மீனா, ஏதாவது வேலை சொல்லுவாங்கன்னுட்டு முன்னாடியே வந்து படுத்துட்டியா என்ன? இது என்ன உன் அப்பா வீடு நினைச்சியா? எந்திரிச்சு போய் எல்லா வேலையும் பண்ணு. அத்தை, 2 நாளா குளிர்ல படுத்தனால உடம்புக்கு முடியலத்த அப்படின்னு சொல்லும்போது, அப்ப உனக்கு குளிர்ல படுக்க வச்சது என் தப்புன்னு சொல்ற அப்படின்னு வீட்டை விட்ட வெளியே துரத்துனாங்க. அப்ப மீனா, அத்தை
வேண்டாம் அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமேல் பகலெல்லாம் படுக்க மாட்டேன்
அப்படின்னு கெஞ்சும் போது கூட லக்ஷ்மி அம்மா இரக்கமே இல்லாம நடந்துகிட்டாங்க. மீனாவும் காய்ச்சலோட வேற வழியே இல்லாம அவங்க அம்மா வீட்டுக்கு போனா. கொஞ்ச நாள்லயே வேலை விஷயமா ஊருக்கு போன ரவியும் திரும்பி வந்தான். அப்போ,
அம்மா, மீனா எங்கம்மா
அப்படின்னு கேக்கும்போது, அதை ஏன்டா கேக்குற, அதை என் வாயால எப்பறா சொல்றது? அவ என்ன சொன்னான் தெரியுமா?
என்னம்மா ஆச்சு?
அவ புருஷனுக்கு மட்டும்தான் வேலை செய்வாளாம், எனக்கெல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னுட்டு நீ ஊருக்கு கிளம்பி போன உடனேயே அவ இப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாடா அப்படின்னு முகத்தை பாவமா வச்சுட்டு சொன்னாங்க. ரவியும் அவங்க அம்மா சொன்னதை நம்பி மீனாவை கூப்பிடுறதுக்கு போகவே இல்ல. அப்போ லக்ஷ்மி அம்மா மனசுக்குள்ள, இவ போனா எந்த வேலையும் நான் பண்ண மாட்டேனா என்ன? மறுநாள் காலையில குளிருக்குள்ளேயே எல்லா வேலையும் செய்தாங்க. குளிருக்குள்ள தொடர்ந்து அவங்கனால வேலை செய்யவும் முடியல. 2-3 நாள்லயே காய்ச்சல் வந்து படுக்க படுக்கையா ஆனாங்க. ரவி தான் லக்ஷ்மி அம்மாவை பாத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ரவி மாத்திரை வாங்குறதுக்காக கடத்தெருவுக்கு போயிருந்தான். அப்போ வர வழியில பக்கத்து வீட்டு சரோஜா மாமிய பார்த்தான்.
எப்பா ரவி, உன்னை நம்பிதானா அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? மீனாவை உங்க அம்மா 2 நாளா குளிர்ல படுக்க வச்சாங்க. அதனாலயே அவளுக்கு காய்ச்சலும் வந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிட்டு போகாம வீட்டை விட்டு வெளியே விரட்டி விட்டாங்க. யாப்பா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டையா என்ன
அப்படின்னு கோவமா திட்டினாங்க. அப்பதான் ரவிக்கு எல்லாமே புரிய வந்துச்சு. அத கேட்டதுக்கு அப்புறம் நேரா அவங்க அம்மாவை பாக்கறதுக்காக போனான்.
அம்மா, நீங்க கொஞ்சம் கெடுபடி ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் மீனாவை நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுமா. அது மட்டும் இல்லாம எங்கிட்டயே பொய் சொல்லிருக்கீங்க. நீங்க பண்ண தப்புக்கு நான் தான் போய் மன்னிப்பு கேட்கணும்
அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பாக்குறதுக்காக போனான்.
மீனா, என்னை மன்னிச்சிடு மீனா. எங்க அம்மா பண்ணது ரொம்ப தப்பு. உன்னை திட்டும் போதெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது
அப்படின்னு மன்னிப்பும் கேட்டான். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வீட்டுல யாருமே இல்லாம காய்ச்சல்ல ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. தம் பையனும் தன்னை விட்டு போனதுனால தம் மேலதான் தப்பு இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு மீனாவும் இப்படித்தான் கஷ்டப்பட்டிருப்பான்னு புரிஞ்சுது. கொஞ்ச நேரத்திலேயே ரவி மீனாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தான். அப்போ லக்ஷ்மி அம்மா,
என்ன மன்னிச்சிடு மீனா, மாமியார் திமிருல உன்னை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன். குளிர்காலத்துல எல்லாரும் கொஞ்சம் லேட்டா தான் எந்திரிப்பாங்க, மந்தமா தான் இருக்கும். ஆனா நான் அதை புரிஞ்சுக்காம இத பெரிய விஷயமா எடுத்து உன்னை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டேன். நான் பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு மீனா. ரவி, நீயும் என்ன மன்னிச்சிடுப்பா
அப்படின்னு ரெண்டு பேத்துக்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டாங்க. அத்தை, உங்க தப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும் த, உங்க மேல எனக்கு எந்த கோவமுமே இல்ல அப்படின்னு பெருந்தன்மையா பேசினா மீனா. நம்ம ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுத்தா ஒரு நாள் அந்த கஷ்டம் நமக்கே திரும்பி வரும்.
அப்பதான் மீனா ரவிய கல்யாணம் பண்ணிட்டு கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வந்தா.
அம்மாடி மீனா, இதுதான் இந்த ஊர்லயே உள்ள பெரிய பூங்கா. இப்படியே வலது பக்கமா போனா மார்க்கெட் இருக்கு, இடது பக்கமா போனேன்னா பஸ் ஸ்டாப் இருக்கு.
மாமனார் சண்முகம் வழியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அப்போ மாமியார் லக்ஷ்மி அம்மா, ஆமா உங்க மருமக சின்ன குழந்தை பாருங்க, தொலைஞ்சு போகிறதுக்கு பார்த்து கவனமா வழி சொல்லி கொடுங்க அப்படின்னு ரொம்ப கோவமா பேசினாங்க லக்ஷ்மி அம்மா.
மீனா கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு, இதெல்லாம் அவளுக்கு புதுசு, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். நானும் கிராமத்துல இருந்து வந்தவன் தானே, இதையெல்லாம் கத்துக்கலையா என்ன? அதே மாதிரி மீனாவும் கத்துப்பா. அம்மாடி மீனா, இதெல்லாம் நீ கவனமா பாத்துக்கோமா.
இப்படியே பேசிக்கிட்டு 3 பேரும் வீட்டுக்கு மீனா கிராமத்து பொண்ணு, ஆனா லக்ஷ்மி அம்மாவுக்கோ சிட்டில வளர்ந்த பொண்ணைத்தான் தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க.
போனாங்க.
ஆனா அப்பா சண்முகம் கிராமத்து பொண்ணுக்கு தான் குடும்பத்தை நல்லா பாத்துப்பாங்கன்னு சொல்லி மீனாவை கல்யாணம் பண்ணியும் வச்சாரு. ரவிக்குமே இதுல சம்மதம் தான். ஆனா லக்ஷ்மி அம்மா தான் மீனாவை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில 3 பேரும் சாப்பிடறதுக்கு டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. அப்போ டைனிங் டேபிள்ல பார்த்தா மீனா 10 வெரைட்டியான சாப்பாட்டை செய்து வச்சிருந்தா. அத பார்த்தோன்னா லக்ஷ்மி அம்மா, ஒரு வேலைக்காக யாராவது இவ்வளவு பண்ணுவாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம எல்லாமே ஆயில் ஐட்டமா இருக்கு, இதெல்லாம் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் தான் அதிகமாகும் அப்படின்னு திட்டவும் ஆரம்பிச்சாங்க. அப்போ சண்முகமும் ரவியும்,
அம்மாடி மீனா, சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குமா, ஆனா இவ்வளவு ஐட்டம் இனிமேல் செய்ய வேண்டாம், அளவா செஞ்சா போதுமா.
சரிங்க மாமா, நீங்க சொல்ற மாதிரியே இனிமேல் செய்யறேன் அப்படின்னு மீனாவும் கேட்டுக்கிட்டா. அதை கேட்ட லக்ஷ்மி அம்மா, இந்த சாப்பாடெல்லாம் ஒன்னும் நான் செய்யற அளவுக்கு ருசி இல்ல, சுமாராதான் இருக்கு அப்படின்னு மட்டம் தட்டவும் ஆரம்பிச்சாங்க. மீனா இதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம நம்ம இன்னும் கத்துக்கணும் போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டா.
ஒரு
ஒரு வாரமும் ஓடி போனது. ஒரு நாள் சண்முகமும் ரவியும் வீட்டுக்கு வரும் பொழுது லக்ஷ்மி அம்மா மீனாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா அறிவே இருக்காதா என்ன, எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரவி,
ஏமா என்னாச்சு, எதுக்கு மீனாவை திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
என்னத்தடா சொல்ல சொல்ற, இவ ஒரு வேலை கூட உருப்படியா பண்ண மாட்டேங்கிறா. என் சேலைய அயன் பண்ணி வெயின்னா எப்படி கருக்கி வச்சிருக்கான்னு பாரு. அது மட்டும் இல்லடா, வீட்டை தொடைக்க சொன்னா மாப்பிள்ள தொடைக்காம கையில தொடச்சி வச்சிருக்கா. நானு வழுக்கியே விழுந்திருப்பேன். அது மட்டும் இல்லடா, சாயங்காலம் 6 மணி ஆனா சாம்பராணிய போட்டு வீடு ஃபுல்லா புகையா பண்ணி வைக்கிறா. அதனாலயே எனக்கு ஆஸ்துமா அதிகமாயிருச்சு அப்படின்னு வழக்கம் போல திட்டவும் ஆரம்பிச்சாங்க.
அம்மாடி மீனா, இங்க எல்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுமா. சிட்டிக்கு தகுந்த மாதிரி நீ கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோ அப்படின்னு மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், சிட்டி மருமகளா இருந்தா இதையெல்லாம் கரெக்டா பண்ணுவாங்கன்னு. எங்கிருந்தோ ஒன்னும் தெரியாதவளை கூட்டிட்டு வந்து இருக்கீங்க. மறுபடியும் மட்டம் தட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படியே அன்னைக்கு நாளும் போச்சு. அடுத்த நாள் லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ மார்க்கெட்ல அவங்க ஃப்ரெண்டு கவிதாவை பார்த்தாங்க. என்ன கவிதா, எப்படி இருக்க? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்க லக்ஷ்மி. பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த சிட்டிலேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
நீ எல்லாம் பரவாயில்ல கவிதா, சிட்டி மருமகளை எடுத்துட்டா. ஆனா என்ன பாரு, எனக்குன்னு கிராமத்துல இருந்து ஒருத்தி வந்து வாச்சிருக்கா அப்படின்னு வழக்கம் போல மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கேட்ட மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்ப கவிதா, நீ வேற லக்ஷ்மி, சிட்டி மருமக தான்,
ஆனா ஒரு வேலையும் செய்யறதில்ல. வேலைக்கு போனானா வீட்டுக்கு வரா, மத்த வீட்டு வேலையெல்லாம் ஏன் தலையில கட்டிடுறான். உனக்காச்சும் பரவாயில்ல, கிராமத்துல இருந்து வந்த பொண்ணு வீட்டு வேலையெல்லாம் அவளே பாத்துப்பா. நீ சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்க லக்ஷ்மி
அப்படின்னு சொல்லும்போது, வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னா வேலைக்காரி வச்சாலே போதும். இதுவே படிச்ச மருமகளா இருந்தானா பேங்குக்கோ ஸ்கூலுக்கோ வேலைக்கு போய் குடும்பத்தை இன்னும் நல்லா பாத்துப்பா. இந்த மாதிரி ஒன்னும் தெரியாதவளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். தொடர்ந்து மட்டந்தட்டி பேசிக்கிட்டே இருந்தாங்க. மீனாக்கு இதெல்லாம் கேட்டு அழுக வர மாதிரி ஆயிருச்சு. இப்படியே பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கும் போனாங்க. வீட்டுக்கு வந்ததும் கொஞ்ச நேரத்திலேயே ரவி ஃபோன் பண்ணிருந்தான்.
அம்மா, எங்க கல்யாணம் கிராமத்துல நடந்தனால மீனாவை நிறைய பேரு பார்க்கல. அதனால ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்னைக்கு வீட்டுக்கு வராங்க. சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருங்கம்மா வீட்ல
அப்படின்னு ரவி சொன்னான். சமைக்கிற வேலை எல்லாத்தையும் மீனா ஒருத்தியே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தா. வழக்கம் போல லக்ஷ்மி அம்மா வேலை செய்யும் போது குறை சொல்லவும் ஆரம்பிச்சாங்க.
கொஞ்ச
நேரத்திலேயே ரவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அங்கிருந்த சிலர்,
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க
அப்படின்னு கேக்கும்போது, நான் 5வது தாங்க படிச்சிருக்கேன்.
என்ன ரவி, நீ இவ்வளவு நல்ல போஸ்டிங்ல இருக்க, ஆனா உனக்கு 5வது படிச்ச பொண்ணா
அப்படின்னு கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. அத சொல்லுங்க தம்பி, நல்லா படிச்ச பொண்ணா பார்த்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா அப்பாவும் பையனும் என் பேச்ச கேட்டாங்களா என்ன அப்படின்னு எல்லாத்து முன்னாடியும் மீனாவை அசிங்கப்படுத்தினாங்க. அப்போ இன்னொருத்தர்,
அவங்க படிக்கலைன்னா என்ன, வீட்டு வேலையெல்லாம் நல்லா பண்றாங்க, நல்லா சமைக்கிறாங்க. அவங்க சமைச்ச சாப்பாட்டை தானே நம்ம சாப்பிட்டோம், நல்லா தானே இருந்துச்சு.
அப்படின்னு ஒரு சிலர் மீனாக்கு சப்போர்ட்டும் பண்ணுனாங்க. அப்ப ரவி,
அவ படிக்கலைன்னா என்ன, அதுதான் நான் படிச்சிருக்கேன்ல. குணத்துல அவ ரொம்ப நல்ல பொண்ணு. என்னையும் சரி எங்க வீட்டையும் சரி ரொம்ப நல்லா பாத்துக்கிறா
அப்படின்னு ரவி சப்போர்ட் பண்ணுனா. அது மட்டும்தான் மீனாக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு.
இச்சு
இப்படியே தினம் தினம் மீனாவை லக்ஷ்மி அம்மா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா மீனா எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போறது மட்டும் இல்லாம சிட்டி லைஃப்க்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கத்துக்கவும் ஆரம்பிச்சா. அப்ப ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா, யா மீனா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சுகர் பிபி எல்லாம் நார்மலா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வாரேன், நீ வீட்லயே இரு. ஆ சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ரொம்ப நேரமா ஆச்சு. அப்ப மீனா, என்ன அத்தை போய் ரொம்ப நேரம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவளும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனா.
ஆச்சு.
அப்ப ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப நேரமா லக்ஷ்மி அம்மாவை வெயிட் பண்ண வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ லக்ஷ்மி அம்மா, ஏமா இன்னும் எவ்வளவு நேரமா ஆகும் அப்படின்னு ஒரு நர்ஸ் கிட்ட கேக்கும்போது அப்போ,
ஏம்மா எத்தனை முறை கேப்பீங்க? கூப்பிடும்போது வாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க
அப்படின்னு சிடுசிடுன்னு பேசுனாங்க. இதையெல்லாம் பார்த்த மீனா, ஏங்க வயசானவங்க ரொம்ப நேரமா நிக்க முடியாம தானே கேக்குறாங்க, இவங்கள பாத்துக்க வேண்டிய வேலையில தான் நீங்க இருக்கீங்க, வர பேஷண்ட்டை இப்படி அவமானப்படுத்துறதுக்கு இல்ல, உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேங்க அப்படின்னு மீனா கோவமா பேசும்போது,
ஏம்மா அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, ஏதோ வேலை அதிகமா இருந்தனால நான் டென்ஷன்ல கத்திட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க
அப்படின்னு மன்னிப்பும் கேட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த லக்ஷ்மி அம்மா மனசுக்குள்ள, எத்தனை பேர் முன்னாடி நான் இவளை திட்டி இருப்பேன், அசிங்கப்படுத்தி பேசியிருப்பேன், ஆனா இன்னைக்கு யாரோ ஒருத்தி என்னை திட்டிட்டாங்கிறனால உடனே எப்படி சண்டை போடுறா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க. இப்படியே பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கும் போனாங்க.
வீட்டுக்கு
போனதுக்கு அப்புறம் லட்சுமி அம்மா யோசிக்கவும் ஆரம்பிச்சாங்க. மீனா, ஹாஸ்பிட்டல்ல நீ ரொம்ப சரியா பேசுன, நான் உன்னை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி பேசினாலும் நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கு ஒண்ணுனா வந்து நிக்கிற, படிச்சிருந்தாதான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைச்சேன், ஆனா நீ குணம் இருந்தாலே போதும்னு நிரூபிச்சிட்டமா அப்படின்னு தன்னுடைய தப்ப புரிஞ்சு மன்னிப்பும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த குறையுமே சொல்லாம மீனாவை முழுசா மருமகளா ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
லக்ஷ்மி அம்மா சிட்டி.
மருமகளோ கிராமத்து மருமகளோ யாரா இருந்தாலும் குடும்பத்தை அனுசரிச்சுட்டு அதை எப்படி இன்னும் முன்னேத்தலாங்கிறதுக்கு அறிவும் புத்திசாலித்தனமும் இருந்தாலே போதும், சந்தோஷமா வாழலாம்.